வணக்கம் நண்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். ஏற்ற இறக்கங்கள் நிறைந்திருக்கக்கூடிய வாரமா அமைஞ்சிருக்குது. ராசி அதிபதி குரு சுக்கிரனோட இப்ப இணைஞ்சிருக்கக்கூடிய நேரம். விரயஸ்தானத்தில் நிற்கக்கூடிய சனி பகவானும் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. முக்கியமா இந்த நேரத்துல பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சகோதர ரீதியாகவும் மனசாபம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கவனமா செயல்படக்கூடிய நேரம். ஏற்ற இறக்கமும் சமமாக தான் கலந்திருக்கும். கூட்டு தொழில கூட இந்த நேரங்களில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒரு சில நேரங்களில் வழக்குகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால எச்சரிக்கையா செயல்பட பாருங்க. வேலை ரீதியா திடீர்னு பொறுப்பு அதிகமாகலாம். தொழில் ரீதியாகவும் இந்த நேரம் பயணம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏழரை சனியோட காலமா இருக்கிறதால இந்த நேரத்துல சக்திக்கு மீறின ஆர்வங்கிறது உங்க மனசுல ஏற்படலாம். மனசுல கட்டுப்பாடுங்கிறது இந்த நேரத்துல ரொம்பவே தேவைப்படுதுன்னு சொல்லலாம். ஒரு சில ஆலய வழிபாட்டுகளை செஞ்சுட்டு வந்தாவே போதும், உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே நீங்கன்னு சொல்லலாம். சூரியனை கண்ட பனி மாதிரி மறையக்கூடிய கஷ்டங்கிறது இந்த நேரத்துல ஏற்பட போகுது. தொடர்ந்து பௌர்ணமி அன்னைக்கு அந்தணர்களுக்கு உணவு உடை தானம் செஞ்சுட்டு வர்றதும், கார்த்திகை நம் நேரம் பிறக்க இருக்கிறதால கார்த்திகை மாதம் முழுவதுமே நீங்க விடியற்காலை வேலையிலே அதிகாலையிலே பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து நீராடி வீட்டுல ரெண்டு நேரமும் நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். வாழ்க்கையிலுமே தொடர்ந்து பல பிரச்சனைகள் நீங்கி முன்னேற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். தொடர்ந்து மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை இந்த மாதங்கள்ல பெற போறீங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே காலச்சக்கரத்துல கடைசியா இருக்கக்கூடிய ராசி தாங்க இந்த மீன ராசி. ரெட்டப்பட ராசின்னு சொல்லுவாங்க. எது கிடைச்சாலும் ரெண்டு ரெண்டா கொடுக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கும். பெரும்பாலுமே மீன ராசி அன்பர்கள் நடுத்தரமான உயரம், அகலமான நெற்றி, கூர்மையான கண்களுக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. பேசுறது மௌனமா தான் பேசுவாங்க. ஆனா நடக்கிறப்ப கையும் சரி வீசி உடலை குலுக்குன மாதிரி நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மத்தவங்க சுகத்துக்கத்தை கூட தன்னுடைய சுகத்துக்கமா நினைக்க தெரிஞ்சவங்க. ரகசியம் மறைக்க தெரியாது. அதாவது உள்ளொன்னு வச்சுட்டு வெளியொன்னு பேச தெரியாதுன்னு சொல்லலாம். பெரும்பாலும் உங்ககிட்ட ஆறுதல் தேட நிறைய பேர் வருவாங்க. இதுவே உங்களுக்கு பல வகையிலும் பிரச்சனை ஏற்படும்னு சொல்லலாம். வாழ்க்கையில எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நீங்க எந்த விஷயத்தை செயல்பட்டாலுமே நீங்க நம்பி இறங்கி செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வெற்றி அடைன்னு சொல்லலாம். அதே மாதிரி பெரும்பாலும் நீங்க பேசுறப்ப உங்ககிட்ட மத்தவங்க பேசுறப்ப கவனமா தான் இருக்கணும். பேசக்கூடிய பேச்சுல நிறை குறைகளை கூர்ந்து கவனிக்கக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே மீன ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்கும் பொருளாதார நிலைங்கிறது உங்களுக்கு முன்னேற்றம் அடையும். ஏன்னா உங்க ராசி அதிபதி குரு பகவானா இருக்கிறதால பண வருமானங்கிறது உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கிறது சொல்லலாம். ஆனா பண வருமானங்கிறது உங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை. பணத்தை விட குணம்தான் பெருசு நினைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு எந்த இடத்துல மதிப்பு மரியாதை கிடைக்குதோ அந்த இடத்துல தான் நீங்க இருப்பீங்க. மதிப்பு மரியாதை எல்லளவும் குறையக்கூடிய பட்சத்துல உங்க நீங்க அந்த இடத்துல இருக்கவும் மாட்டீங்க. அதே மாதிரி தொடர்ந்து அவங்கள நீங்க திரும்பி கூட பார்க்க மாட்டீங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே மனசுல பட்டதை வெளிப்படையா பேசக்கூடியவங்களா இருப்பீங்க. தன்னோட குழந்தைகள் மேல பாசம் அதிகமா இருக்கும். அதை விட சகோதர உறவு குழந்தைகள் மூலமா பாசம் அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே மதிப்பு மரியாதைங்கிறது உங்க வாழ்க்கையில நிறைஞ்சுதான் இருக்கும். வீடு கட்டக்கூடிய யோகம், நிலம் வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே திருமணத்துக்கு பின்னாடி அமையக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது.
குடும்ப வாழ்க்கை, பொருளாதார நிலை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான பலன் தான். குடும்ப வாழ்க்கையில ஆரம்பத்துல ஒற்றுமைங்கிறது குறைவாக தான் இருக்கும். கருத்து வேறுபாடுங்கிறது இல்லாமல் இருக்காது. பகை விரோதங்கிறது வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் இயற்கையாகவே உங்களை பொறுத்த வரைக்குமே சின்ன வயசுல இருந்து நிறைய கஷ்டங்களை நீங்கள் கடந்து வந்திருக்கிறதால வாழ்க்கையை உங்களால் நல்லபடியாக கொண்டு வர முடியும்னு சொல்லலாம். வாழ்க்கை துணை மாதிரியாகவும் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். குழந்தைகள் மூலமா சமூகத்துல மேலான பலனை நீங்க ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம மீன ராசின்னு சொன்னாலே தெய்வ ஆற்றல், தெய்வ பலன் நிறைஞ்சிருக்கக்கூடிய ராசி. நீங்க பெரும்பாலும் தெய்வ வழிபாடுகள்ல ஆன்மீகத்தின் மேல அதிக நாட்டம் கொண்டவங்களா இருப்பீங்க. இறை நம்பிக்கை அதிகமா இருக்கக்கூடிய நீங்க செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களை நீங்க வழிபாடு செய்யறது உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஸ்ரீரங்க கோயில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளையும் நீங்க சேர்த்து வழிபாடு செய்யறது உங்க வாழ்க்கையில கண்டிப்பா என்ன நாளுமே நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு பெரியவர்களுடைய நல்ல அறிவுரைகளை கேட்டுட்டு வாங்க. எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். விமர்சனங்களை கண்டு நீங்க கலங்க வேண்டாம். இனி எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு நேர்முறை சிந்தனையோடு செயல்படுங்க. நல்ல மாற்றம் ஏற்படும். எதிர்மறை எண்ணத்தை நீங்க விட்டு தூக்கி எறிஞ்சு வீசினாலே போதும், உங்களுக்கு இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். பெரும்பாலும் நியாயங்கிறது உங்களுக்கு இந்த நேரத்தில் பேசுன்னு சொல்லலாம். எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் நியாயமாக செயல்படுங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே பேச்சுவார்த்தையில நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். யார்கிட்டையுமே இனிமையாக பேச முயற்சி செய்யுங்க. எதுலையுமே முன்னெச்சரிக்கை தேவைப்படக்கூடிய காலமாகவும் அமைஞ்சிருக்குது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே செவ்வாயை பலப்படுத்தக்கூடிய முயற்சிகளை நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் தான். செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கிறது, சஷ்டி விரதம் இருக்கிறது, பூஜை அறையில முருகன் படத்துக்கு செம்பருத்தி பூ வச்சு வழிபாடு செய்யறது, துவரம்பருப்பு தானியம் செய்யறது, இது எல்லாமே செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றம். உங்க வாழ்க்கையில மேலுமே நல்ல பலன் கிடைக்கணும்னா விபத்துல அடிபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்க. ரத்த தானம் செய்யறது, அதே மாதிரி சகோதரர்கள் இழந்திருக்கக்கூடியவங்களுக்கு உதவி செய்யறது, இது எல்லாமே நீங்க செய்யற பட்சத்துல கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். இனி குரு பகவானாலே உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. தொடர்ந்து பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய யோகம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சி எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். ஏழரை சனி காலமா இருந்தாலுமே இந்த காலத்துல நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காக்கைக்கு உணவிடுங்க. சனிக்கிழமை நாட்கள்ல எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி எள் சாத பிரசாதத்தை விநியோகம் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா எத்தனை பிரச்சனை எத்தனை குழப்பம் இருந்தாலுமே அது எல்லாமே நீங்கன்னு சொல்லலாம். ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல சூரியனுக்கு செம்பருத்தி மாலை அணிவிச்சு அர்ச்சனை செய்யறதும் ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்யறதும் நன்மை கொண்டு வந்து தரும். தொடர்ந்துமே உங்களுக்கு இந்த காலம் முழுவதுமே நீங்க பொறுமையை செயல்பட வேண்டிய அவசியம் இருக்குது. எந்த ஒரு காரியத்தையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம், எதுலையுமே தடை ஏற்படாதுன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையால இந்த நேரத்துல சின்ன சின்ன மனஸ்தாபம் ஏற்பட்டாலுமே ஈகோ பார்க்காம விட்டு கொடுத்துட்டு வாங்க. குடும்ப நிலையில நல்ல முன்னேற்றம் தான். குடும்பத்துல மனைவி மக்களோட ஆலோசனை கேட்டு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படும். வேலை ரீதியாகவும் இந்த நேரம் வேலை சுமை அதிகமாக தான் இருக்கும். ஆனால் எதிர்பார்க்கக்கூடிய சலுகை கிடைக்கும். பண வருமானத்துல எந்த தடையுமே இல்லை. போதுமான ஒத்துழைப்பு கிடைக்கிறதால எல்லா வகையிலும் நீங்க சிறப்பான பலனை பெற முடியும்னு சொல்லலாம்.
வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க எவ்வளவுக்கு எவ்வளவு உழைப்பு கொடுக்குறீங்களோ அவ்வளவு லாபம் கிடைக்குன்னு சொல்லலாம். பற்று வரவு மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் இந்த நேரத்துல கவனமா இருங்க. மறைமுகமா ஏற்பட்டிருந்த போட்டி எல்லாமே நீங்க போகுது. மாணவர்களா இருக்கக்கூடியவங்க கூட கஷ்டப்பட்டு படிச்சீங்கன்னா மட்டும்தான் இந்த நேரம் நல்ல மதிப்பெண் பெற முடியும்னு சொல்லலாம். கவன சிதறல்கள் இல்லாம பாடங்களை முழுமையா படிச்சுட்டு வர பாருங்க, நல்ல மதிப்பெண் பெற முடியும். நண்பர்களோட பழகுறப்ப இந்த நேரம் கவனமா தான் இருக்கணும். பெண்களா இருக்கக்கூடியவங்க குடும்பத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய பெண்களா இருந்தா இந்த நேரம் உங்களுக்கு ஆரம்பத்துல வேலைச்சுமை அதிகமா இருக்கும். உடல்லையும் சரி மனசுலையும் சரி ஒரு மனசோர்வு ஏற்படலாம். தைரியமா செயல்படுங்க. உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்குங்கிறது உறுதி. பணிச்சுமை அதிகமா இருந்தாலுமே அதற்கு தகுந்த பலன்கிறது உங்களுக்கு இங்க இந்த நேரம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்க எந்த முயற்சி செஞ்சாலுமே இந்த காலத்துல ஆரம்பத்துல தடை ஏற்பட்டாலுமே நல்ல பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி விரைய செலவுங்கிறது அப்பப்போ ஏற்படும். உடல் ரீதியாகவும் சரி பொருளாதார ரீதியாகவும் ஒரு சில மாற்றங்களும் நீங்க சந்திக்க வேண்டியிருக்கலாம். எதுவா இருந்தாலுமே இந்த காலத்துல நீங்க சுப செலவை மாத்திக்க முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மனசுல தெய்வ சிந்தனையை அதிகப்படுத்த பாருங்க. இதனால மனசுல ஒரு லேசான உணர்வு ஏற்படும். அதே மாதிரி பொருளாதார நிலையிலும் நல்ல மாற்றம் தான். பண விஷயத்தை பொறுத்த வரைக்குமே வரவுங்கிறது அதிகமா இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நட்சத்திர ரீதியா பார்க்கிறப்ப பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு திருப்திகரமான வாரங்களே சொல்லலாம். ரொம்ப நாளா வராத கடன் பாக்கி எல்லாமே வசூலாகும். உறவுகள், நண்பர்கள், குடும்பத்தின் மூலமா உதவி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தடைப்பட்ட முயற்சி இல்லாம உங்களுக்கு இந்த நேரம் வெற்றின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்துல புதிய நபர்கள், உறவினர்கள் இந்த நேரம் உங்களுக்கு வீட்டுல வருகை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து வீட்டில் விருந்தினர் வருகை இருக்கிறதால பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை சுமை அதிகமா இருக்கும். அதே மாதிரி பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே தெய்வ பிரார்த்தனையால பெண்களுடைய வேண்டுதல் நிறைவேற இருக்குதுன்னு சொல்லலாம். வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். திருமண முயற்சி எல்லாமே சிறப்பா இருக்குது. பெரிய இடத்து பெண் மனைவி அமையக்கூடிய யோகங்கிறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய வருமானங்கிறது இந்த நேரம் சிறப்பா இருக்குது. தத்துவங்கள் இந்த நேரத்துல நீங்க உணர போறீங்க. தொடர்ந்து இந்த நேரத்துல மனசுல ஒரு ஆன்மீக எண்ணம் அதிகமா இருக்கிறதால ரொம்ப உற்சாகமா அமைதியோட செயல்பட போறீங்க. வீட்டுக்கு தேவையான விஷயத்தை பெற இருக்க போறீங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல வீட்டுல மழலை சத்தம் கேட்க போகுதுன்னு சொல்லலாம். தொட்டில் ஆட்டி கொஞ்சம் மகிழ வாரிசு வரக்கூடிய நேரம். அதே நேரத்துல இந்த நேரம் கோபத்தை கட்டுப்படுத்த பாருங்க. கோபத்தை கட்டுப்படுத்தினீங்கன்னாவே பல சிக்கல்ங்கிறது உங்களுக்கு இல்லை. செலவு அதிகமா இருக்கிறதால புதிய கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். அதே மாதிரி இந்த நேரத்துல தீய குணம் இருக்கக்கூடியவங்களோட இருந்து விலகி இருங்க. நேர்மையா செயல்படுங்க. நேர்மறை எண்ணத்தோடு செயல்படுங்க. கண்டிப்பா நல்ல மாற்றம் ஏற்படும். சனி பகவானை பொறுத்த வரைக்குமே நேர்மறை சிந்தனையும் நேர்மையான செயல்பாடும் தான் அவருக்கு மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அதனால இந்த முயற்சி எல்லாமே செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். பெரும்பாலும் வேலை ரீதியாக இந்த நேரத்துல நீங்க பிரபலமான நபரை சந்திக்க வாய்ப்பு இருக்கிறதால விரும்பின இடத்துக்கு இடமாற்றம் பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு வீட்டு செலவுங்கிறது இந்த நேரம் அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த நேரத்துல திருமகளுடைய கருணை அதிகமா இருக்கிறதால பொருளாதாரத்துல முன்னேற்றம் சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். நவீன வசதிகளோட இந்த நேரத்துல வாகனம் வாங்க முயற்சி செய்ய போறீங்க. பல வழியில உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான பலன் தான். தேக அழகுங்கிறது இந்த நேரம் பொலிவுற போகுது.
பணிபுரியக்கூடிய பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு குடும்பத்தையும் பணியையும் ஒரே சேர பார்க்கறதுல கொஞ்சம் இடைஞ்சல் ஏற்படலாம். திணறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஓய்வில்லாம அடிக்கடி உழைக்கிறதால இந்த நேரம் உடல்ல ஒரு அசதி ஏற்படலாம். பண வருமானத்தை பொறுத்த வரைக்குமே சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். தாயோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னு பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.